புதுச்சேரி திருபுவனை காவல் நிலைய பகுதியில் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு திருடு போன சுமார் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகளை மீட்டுக் கொடுத்தது திருபுவனை போலீஸ். புதுச்சேரி திருபுவனை காவல் நிலையத்திற்கு உட்பட்ட சின்னப்பேட் பகுதியை சார்ந்தவர் கீதா. இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் மாதம் உறவினரின் திருமண நிகழ்ச்சிக்கு சென்றுவிட்டு வீட்டில் இருந்த அலமாரியில் தான் அணிந்திருந்த சுமார் பத்து சவரன் தங்க நகைகளை கழட்டி வைத்தார். பின்னர் சிறிது மாதம் கழித்து மீண்டும் விசேஷத்திற்கு செல்ல அலமாரியை திறந்து பார்த்த பொழுது அதில் வைத்திருந்த தங்க நகைகள் காணவில்லை. உடனடியாக வீட்டில் இருந்தவர்களிடம் விசாரித்தார். மேலும் வீட்டில் வேலை செய்து வந்த தமிழ்நாடு கண்டமங்கலம் பள்ளிநேலியூர் பகுதியைச் சேர்ந்த கவுன்சிலர் ராமமூர்த்தியின் மகன் சுடர்மணியை விசாரிக்க அவரை தேடிய பொழுது அவர் தலைமறைவாகிவிட்டது தெரியவந்தது. இதனை அடுத்து அவர்கள் பெற்றோரிடம் தகவல் தெரிவித்தார். அப்பொழுது அவர்களின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் அவனை கண்டுபிடித்து அவனிடமிருந்து நகைகளை பறிமுதல் செய்து தருகிறோம், காவல் நிலையத்தில் இது தொடர்பாக புகார் அளிக்க வேண்டாம் என்று கூறினார்கள். இதனை நம்பிய கீதா அவர்கள் மத்தியில் ஐந்து ஆண்டு காலமாக புகார் தராமல் நகையை கேட்டு வந்துள்ளார். ஆனால் உறவினர்களின் மெத்தன போக்கால் திருடனையும் பிடித்து தரவில்லை, நகையையும் திரும்ப தரவில்லை என்று ஏமாற்றம் அடைந்த கீதா திருபுவனை காவல் நிலையத்தில் இது தொடர்பாக புகார் அளித்தார். புகாரை தீர விசாரித்த உதவி ஆய்வாளர் கதிரேசன் உடனடியாக மேற்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி மற்றும் ஆய்வாளர் கீர்த்திவர்மன் ஆகியோருக்கு இது குறித்து தகவல் தெரிவித்தார். உடனடியாக மேற்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி உத்தரவின் பேரில் ஆய்வாளர் கீர்த்திவர்மன் மேற்பார்வையில் உதவி ஆய்வாளர் கதிரேசன் தலைமையில் குற்றப்பிரிவு காவலர்கள் அசோக், சத்தியமூர்த்தி மற்றும் காவலர்கள் புகார் மீது தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் திருபுவனை பெரியபேட் பகுதியில் சுடர்மணி பதுங்கி இருப்பது தெரியவந்ததை அடுத்து விரைந்து சென்று குற்றவாளி சுடர்மணியை கைது செய்து தீவிர விசாரணை செய்ததில் நகைகளை திருடியதை சுடர்மணி ஒப்புக்கொண்டார். மேலும் நகைகளை அடகு கடையில் வைத்திருப்பதாக தெரிவித்ததன் பேரில் காவலர்கள் விரைந்து சென்று பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகளை மீட்டனர். மேலும் சுடர்மணி மீது திருட்டு வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி மத்திய சிறையில் அடைத்தது உதவி ஆய்வாளர் கதிரேசன் தலைமையிலான திருபுவனை போலீஸ்.